வணக்கம் Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 27ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதும் நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி முதல்ல பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுடைய என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதையும் வந்து மெர்ஜ் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோட எண்ட் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் 5இல் இருக்கார். ஸோ 6ஆம் அதிபதி 5இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அது வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது புதன் உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ வேலை பளுக்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து நிறைய வேலை பளுக்கள் கொடுத்து உங்களை வந்து ஏச்சுக்களும் பேச்சுக்களும் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து குழந்தை சம்மந்தமான விஷயம், குழந்தையோட நடவடிக்கைகள் வந்து சின்ன மன உளைச்சலை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி 2 5ஆம் அதிபதியான குரு வந்து 7 இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்துக்கு ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல அமைப்பு வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா 5க்கு 8ன்னும் போதே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் 3ஆம் அதிபதி 4இல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை, நல்ல லாபங்கள், நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 5ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7இல் இருக்கும்போது காதல் திருமணங்கள், காதல் சார்ந்த விஷயங்களில் வந்து வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 6ஆம் அதிபதியான செவ்வாய் 5இல் இருக்கும் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். வேலை பளுக்கள் மட்டும் இல்லாமல் அதனால் சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். ஏன்னா வந்து புதனுடைய சார்ந்தமும் அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 7ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோட சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு திருமணம் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு, அதற்கான அலைச்சல்கள் நிறைய பேர் இருக்கும். ஸோ நிறைய அலைச்சல்கள்லாம் வந்து மேற்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்குது, கொஞ்சம் பார்த்துருக்கணும். 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை வந்து மற்றவங்கள்ட்ட பேசாமல் இருக்கிறது நல்லது. பட் இருந்தாலும் ஒரு நல்ல சப்போர்ட் இருக்குமா, நல்ல கலகலப்பாகவும் சப்போர்ட்டாகவும் பேசுவோம். பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே குழி பறிப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். காரணம் என்னென்னா அது வந்து சுக்கிரனும் பார்த்திங்கன்னா அது ரோகிணியில் சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது அது பாதகாதிபதியாக போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து நல்ல விஷயங்கள்லாம் பேசினாலும் பழகினாலும் சந்தோஷமாகவும் இருந்தாலும் தேவையில்லாத நபர்கள் ஏதாச்சும் வெளி ஆளுங்க வந்து நம்மளை வந்து குட்டையை குழப்பறதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாமனார் அப்பா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ஏதாவது டென்ஷன் படுத்தும். ஸோ அதெல்லாம் ஓரங்கட்டி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழுங்கன்னு தான் சொல்லணும். 8ஆம் அதிபதியான புதன் வந்து 6இல் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் கவனம் தேவை. ஸோ வேலையில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான சூரியன் வந்து 7 இருக்கும்போது நல்ல வளர்ச்சி நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது சுய சாரத்தில் போகும்போது தொழில் நல்ல ஒரு பெரிய லெவலில் வரணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக விதைக்கும். ஸோ அதனால் நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு பதவிகள் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 1ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது நிறைய வெற்றிகள் வர மாதிரி இருக்கும். ஆனால் அவர் 8ஆம் அதிபதியாக இருந்து அந்த 5ல் இருக்கும்போது வேலையில் நிறைய கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுகளை கொடுத்துரும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சின்னதாக ரொம்ப வழக்குகள் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் சம்மந்தமான விஷயங்களையும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள், இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபதி பலன்கள் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 7 இருக்கும் நல்ல ஏற்றங்கள் நல்ல வெற்றிகளை தருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த பாதகாதிபதி சந்திரனாக இருந்தாலும் அவர் 9ஆம் அதிபதி ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்த 5ல் இருக்கும். வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். வேலையை ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் இருக்கும் இந்த வாரம். ஸோ அதனால் வந்து ஒரு 4-5 நாள் கொஞ்சம் பல்ல கடிச்சிங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக மாறிடும். விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த நடக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைகளோட வளர்ச்சியில் வந்து அதீதமாக ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து தேவையில்லாத ஒரு பெரிய டொனேஷனை கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்களை போட்டு மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து 7 இருக்கிறது வந்து நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா சூரிய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் குரு 5ஆம் அதிபதியாக இருக்கும்போது தொழில் வந்து அகலக்கால் வைக்காமல் எது லிமிட்டோ அந்த லிமிட்லேயே போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து 4ஆம் அதிபதியாக இருந்து 4 7 போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் சிறப்பாக இருக்கும். அதுவும் சனி குருன்னும் போது தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கும்போது புதன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை கொடுக்குமானா 8ஆம் அதிபதியாக வந்துடுறார். ஸோ 8ஆம் அதிபதி வந்து 6லும் வேலையில் நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வரும், வழக்குகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபதி அந்த கேது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருந்து நம்ம சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது அது 9 11 போது வெளிநாட்டில் இருந்து பெருத்த லாபங்கள் நல்ல ஏற்றங்களையும் கொடுத்துரும். தந்தை சார்ந்த உறவுகளாக இருந்து நல்ல லாபங்கள், பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி அந்த சுக்கிரன் வந்து 7 ஆட்சியாக இருந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களையும் கண்டிப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத்ரு தோஷம். ஸோ மாத்ரு தோஷம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதி சந்திரன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 6 8ஆம் அதிபதியோடு இணைந்திருப்பது. அது மட்டும் இல்லாமல் பாதகாதிபதியோட தொடர்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கிறதுனா கண்டிப்பாக அது வந்து மாத்ரு தோஷம்னு சொல்லுவோம். ஸோ 6 8ஆம் அதிபதிங்கிறது துஸ்தான அதிபதியோட ஒரு 4ஆம் அதிபதின்றது வந்து அது ஒரு தோஷம்தான். அதேமாதிரி காரகாதிபதி தாயாருடைய காரகன்றது சந்திரனை குறிக்கும். ஸோ சந்திரனுடைய குறிக்கிற கிரகங்களோட 6 8ஆம் அதிபதி சேர்றதோ இல்லை ஒரு பாதகாதிபதி சேர்றதோ வந்து உங்களுக்கு மாத்திரு தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ இது எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அம்மா சார்ந்த உறவுகளால் வந்து அவங்க ஏதோ பண்ணதை வந்து நம்ம வந்து தாங்கி வந்திருப்போம். அந்த கர்மா நம்ம தலையில் உட்காந்து நம்மளை டென்ஷன் படுத்துதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணியிருப்பாங்க, சொத்துக்காக எதாவது போட்டு தள்ளியிருப்பாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் என்ன தெரிய போகுது, காட்டுக்குள்ளே வச்சு புதைச்சது இதெல்லாம் வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இந்த கர்மாலாம் யாருக்கு தெரியாதுன்றோம், பட் அந்த ஆன்மா வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணி டென்ஷன் படுத்தி விட்டுரும். ஸோ உதாரணம் சொல்ல போனால் நான்காம் அதிபதியோட ஒரு மாந்தி தொடர்போ இல்லை சந்திரனுடைய மாந்தி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்தாலே வந்து நீங்கள் அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த தோஷம் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணும்போது நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுறது நல்லா தெளிவாக புரியும். ஸோ இது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே ஒரு நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதியும் அதுவே வந்துடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வரும். பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியே பாதகாதிபதியும். ஸோ அது என்ன ஆகும்னா அம்மாவுடைய ஓவர் செல்லமே வந்து பிள்ளையை கெடுத்துவிடும். ஸோ அம்மா ஏதோ சொல்லி வளர்க்குறது பிள்ளையை கெடுத்துவிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கடக லக்னம். ஸோ கடக லக்னத்துக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகராசி கடக லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியும் பாதகாதிபதி. ஸோ இந்த மாதிரி ஒரே ராசி வந்து பாதகாதிபதியோட தொடர்பு இருக்கும்போது அவங்களுடைய கொடுக்குற அதீதமான பாசங்கள் அவங்களை கவுத்துட்டு வந்துடும். உண்மையான விஷயம். ஸோ அதனால் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறது, அந்த மாதிரி பாதகாதிபதி 6, 8ஆம் அதிபதியோட தொடர்பு இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுனா அதுக்கான பரிகாரம் என்னென்னா அன்னதானம் தாங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது வந்து ஒரு அன்னதானம். ஸோ அன்னங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறது, யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஸோ அது வந்து எந்த காலத்தில் வந்து நான் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், உங்களது பாதகாதிபதி யாருன்னு பாருங்கள். இப்போ செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமையில போடுங்க. ஸோ உங்கள் சப்போஸ் சந்திரனே வந்து நான்காம் அதிபதியாக வருதுன்னா திங்கக்கிழமையில் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்மளால் வந்து ஃபுல்லாலாம் நம்மளால் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க. அதோட பெஸ்ட்டு என்னென்னா ஏதாவது அனாதாசிரமம் வந்து ஒரு மூட்டை அரிசி வாங்கி போட்டு போயிட்டே இருங்க. 1200 1000 ரூபா வரும். 1500 அழகாக நல்ல அரிசியாக வாங்கி போட்டு சாப்பிட்டோன்னு விட்டு போயிடுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் அரிசி அவங்க சமைக்க சமைக்க அந்த கர்மா கிளியர் ஆகும். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டு போனீங்கன்னா எப்போதும் இல்லை பருப்பு வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஸோ அந்தந்த காரகத்துக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதாகும். இல்லைங்க எனக்கு சாப்பாடெலாம் இது பண்ணலாம் விற்று விடுவாங்க ஃப்ராடு பசங்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஏதாச்சும் நோட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வாங்க. இப்போ வந்து குழந்தைங்களாம் ஸ்கூலுக்குலாம் போகுது இல்லையா? ஸோ ஏதாச்சும் துணிமணி வாங்கி கொடுங்க. யூனிஃபார்ம் வாங்க முடியாத குழந்தைகளை யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்குறது, நோட்டு புத்தகங்கள் கல்வி புத்தகங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாத தோஷம் கண்டிப்பாக போயிடுங்க. ஸோ அதனால் இந்த தோஷங்கள் வேணும்னா ஒன்று சாப்பாடு, இல்லைன்னா புத்தகம். ஸோ இதை வாங்கி கொடுத்தீங்கனாலே வந்து உங்கள் தோஷம் விலகி எல்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்துன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை அவசியம். நல்ல விஷயங்கள் பண்ணுங்க சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.